يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما غنيتكوري ورخلي الله رب <applause> العالمين يبدي أونودي أرولال أونودي ناتتال الله جمعة ودي الله ودي إللا تيل إنني يومغلي يمونسير الله رب العالمين إما جنة الفردوسيل هذا الله ودي محمد رسول الله صلى الله عليه وسلم அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக அல்லாஹுவை நம்பி வாழக்கூடிய அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லாஹு அழகி வசல்லம் அவர்களை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடிய ஒரு இறை நம்பிக்கை கொண்ட ஒரு முக்மீனுக்கு அவனுடைய உள்ளத்தின் நிம்மதி அவனுடைய மனதின் நிம்மதி வாழ்வின் நிம்மதி அனைத்தும் அல்லாஹுவை நினைவு கூறுவதில் மட்டுமே அமையும் அல்லாஹுடைய குர்ஆானிலே அல்லாஹ் கூறுகின்றான் நம்பிக்கை அல்லாஹுவின் நினைவால் தான் சாந்தி அடையும் அல்லாவின் நினைவை கொண்டு மட்டுமே அவர்களுடைய உள்ளம் அமைதி பெறும் என்று அல்லாஹ் அவனுடைய அவருடைய புத்தகமல் குர்ஆனிலே சொல்லுகிறார் அல்லாஹுவை மறந்து அல்லாஹுடைய மார்க்கத்தை மறந்து அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைகளை மறந்து மறுமையை மறந்து மரணத்தை மறந்து வாழக்கூடிய பலருடைய உள்ளம் அல்லாஹுவை நினைவு கூர் அல்லாஹுவை மட்டும் நினைவு கூற வேண்டும் என்ற காலம் வந்தால் இறுக்கமாகும் என்று அல்லாஹ் கூறுகிறார் அல்லாஹுடைய புத்தகங்கள் குர்ஆனில் அல்லாஹ் ரபுல் ஆலமின் கூறுகிறான் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே நினைவு கூற வேண்டும் என்று அவர்களிடத்திலே சொல்லப்பட்டால் உள்ளங்கள் எல்லாம் இறுகி விடுகிறது அல்லா அல்லாதவர்களின் நினைவு கூற வேண்டிய நேரம் வந்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறார்கள் என்று அல்லாஹு அப்துல்லின் புறானிலே சொல்கிறார் நம்முடைய இறை இறை நம்முடைய இறை நம்பிக்கை மகிழ்ச்சி அடையும் அல்லாஹுடைய நினைவால் அல்லாஹுவை நினைவு கூறுவதால் அல்லாஹுவை மட்டும் நினைவு கூர்ந்து வாழ்வதால் அவனுடைய வாழ்வு நிம்மதி பெறும் ஆனால் நம்முடைய உள்ளம் எதில் நிம்மதி பெறுகிறது நம்முடைய நேரங்கள் எதில் நிம்மதி பெறுகிறது நம்முடைய சிந்தனைகள் எதில் நிம்மதி பெறுகிறது நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய நேரங்களை எந்த நிம்மதியில் கழிக்கிறோம் அல்லாஹுடைய நினைவை கொண்டு நிம்மதியில் நம்முடைய நேரங்கள் கழிகிறதா அல்லது அல்லாஹாவை மறந்து நம்முடைய உலகளாவிய தொடர்புகளில் இணையதள தொடர்புகளில் சோசியல் மீடியாக்களுடைய சோசியல் மீடியாக்களுடைய தொடர்புகளில் அதில் நம்முடைய நேரங்களை கழிப்பதில் அதில் அதை கொண்டு நிம்மதியை தேடுவதில் அதில் இருக்கக்கூடிய அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட அல்லாஹுவால் எச்சரிக்கப்பட்ட பாவங்களை பார்த்து ரசிப்பதில் நம்முடைய நிம்மதி கழிகிறதா ஒரு உக்மீனுடைய உள்ளம் அல்லாஹின் நினைவை கொண்டு நிம்மதி அடையும் ஆனால் உக்மீன் அல்லாதவர்களுடைய உள்ளம்தான் அல்லாஹ் அல்லாத பொருட்களை கொண்டு அல்லது அல்லாஹ் அல்லாத நினைவுகளைக் கொண்டு தங்களுடைய வாழ்வில் நிம்மதியை தேடிக்கொள்வார்கள் தங்களுடைய வாழ்வில் எப்போதெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ தங்களுடைய உள்ளம் எப்போதெல்லாம் இருக்கமாகிறதோ தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகள் எப்போதெல்லாம் அதிகமாகிறதோ அப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்லலாஹு அணுகிவ செல்லம் ஒரு சிறந்த மனிதனுடைய அழைப்பை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் அவர் அல்லாவுடைய இல்லத்திற்கு வந்து அல்லாஹுடைய தூதரே தொழுகையின் நேரம் ஆரம்பித்து விட்டது என்று சொன்னவுடன் அல்லாஹுடைய பிலாலே பிலாலே தொழுகை தொழுகையை அதை கொண்டே உள்ளத்திலே நிம்மதியை தேடு நிம்மதியை தருவீராக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்னுடைய கண்ணின் குளிர்ச்சியை என்னுடைய கண்ணின் நிம்மதியை அல்லா தொழுகையை வைத்திருக்கிறான் என் ரப்புக்கு முன்னால் இருக்கக்கூடிய நிலை என் உள்ளம் நிம்மதி அடைகிறது என் வாழ்வின் கவலைகளை நீக்குவதற்காக என் வாழ்வில் இந்த இறுக்கமான நிலையை நீக்குவதற்காக தொழுகையை கொண்டு என்னுடைய உள்ளத்திற்கு நிம்மதியை தருவீராக இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அணிஹிவசெல்ல பிலால் அவர்களை பார்த்து சொல்லுவார் என்னுடைய உள்ளம் என்றைக்காவது தொழுகையில் நிம்மதியை அடைந்திருக்கிறதா எம்முடைய கண்கள் என்றைக்காவது தொழுகையில் நிம்மதியை அடைந்திருக்கிறதா எம்முடைய தோள்கள் எம்முடைய தோள்களில் தோள்களில் உள்ள ரோமங்கள் என்றைக்காவது தொழுகையில் உள்ள நிம்மதியை பார்த்து சிரித்திருக்கிறதா எம்முடைய நாவுகள் தொழுகையில் நிம்மதியை தேடி அதை அல்லாஹுடைய நினைவால் நினைத்திருக்கிறதா எம்முடைய சுஜூதுகள் அல்லாஹுடைய நிம்மதியை கொண்டு எம்முடைய கண்களின் நீரை வர வரவழைத்திருக்கிறதா அல்லாஹுடைய தூதர் சொல்லாவுடைய சொல்ல சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாவிற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை சுஜூதுடைய நிலை தன் நெற்றியை தன் ரப்புக்கு முன்னால் பணிய வைத்திருக்கின்ற அந்த நிலைதான் அல்லாஹு அல்லாவிற்கு முன்னால் ஒரு அடியான் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை அதன் காரணமாக அல்லாஹுவிடத்திலே அதிகம் அதிகம் அந்த நேரத்தில் துரா செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுவை அழகிய செல்ல சொன்னார் சுஜூதில் எத்தனை முறை அல்லாஹுவை அழித்திருப்போம் எத்துணை பாவங்களுக்காக எத்துணை நனவுகளுக்காக எத்துனை அல்லாவுடைய நெருக்கத்திற்காக எத்துனை இறைதோட தொடர்பிற்காக அல்லாஹோட நெருக்கமா இருக்கக்கூடிய அந்த நிலையில் அல்லாஹோடு நாம் நெருங்கி இருக்கிறோம் என்ன வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என் நிலைமையில் நம்முடைய வாழ்வை நாம் நகர்த்திக் கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் பிரபுல அலமி அவனுடைய புத்தா அமல் குலாணியை சொல்கிறார் நம்ம நாமில நம்ம நாமில சுவாமி அமிந்தக்கரின் அவுன் சா ஈமான் கொண்ட ஆணோ பெண்ணோ

அல்லாஹ் விரும்பக்கூடிய செயல் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யார் இந்த செயலை விட்டு தூரமாகி வாழ்வார்களோ உமன் ந ரப்பன் ஜிக்ரி فانه லஹு மைஷதன் பன்க நெருக்கடியான வாழ்வை அல்லாஹ் கொடுத்தான் அல்லாஹ்வுடைய நினைவில் மேலான நினைவு தொழுகை ஓத்தி மி ஸலாத்து லி மூசா அலைஹி ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறார் மூசா நபியே சொல்லுங்கள் வணங்க தொகுதியான இறைவன் என்னை தவிர யாரும் இல்லை வாக்கு என் நினைவிற்காக நபி மூசாதே தொழுகையை நிலைநாட்டுவீராக வீராக அல்லாஹ் அல்லாஹ் அப்பின் அவனுடைய புத்தகம் சொல்லுகிறான் அல்லாஹரமின் மேலும் சொல்லுகிறார் நபியே அல்லாஹ் இறக்கிய புத்தகத்தில் இருந்து நீங்கள் ஓதுங்கள் வாக்குமி சொலா தொழுகையை நிலைநாட்டுங்கள் நிலைநாட்டினால் ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளுக்கு அவனுடைய உள்ளம் நெருக்கமாக அவனுடைய வாழ்வு சிரமமாகுவதற்கு முதல் அடிப்படையே பாவங்கள் தான் யாரோ ஒரு தொழுகை நிலைநாட்டுவாரோ தொழுகையை பேணுவாரோ தொழுகையை தன்னுடைய வாழ்வில் நிம்மதியாக்குவாரோ தொழுகையை கொண்டு அல்லாவிடத்திலேயே நெருங்கிக் கொண்டே இருப்பாரோ இறைவனால் தடுக்கப்பட்ட எல்லா இந்த வார்த்தை சுருக்கிவிடும் பாவங்களில் மானக்கேடு இறைவனால் தடுக்கப்பட்ட காரியங்கள் இவை அனைத்திலிருந்தும் தொழுகை அவரை பாதுகாக்கும் எந்த தொழுகை என்னை பாவத்தில் இருந்து பாதுகாத்திருக்கிறது என்ன தொழுகையை கொண்டு இறைவனை மறந்து வாழக்கூடிய செயலிலிருந்து நாம் தூரமாக இருக்கிறோம் அல்லாஹுடைய தூதர் ஒரு முறை கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே ஒரு மனிதர் நம்மிடத்திலே இருக்கிறார் அவர் பகலிலே தொழுகிறார் ஆனால் இறைவிலே திருடுகிறார் அல்லாஹுடைய தூதரை அசோல்லாஹ் சொல்லு அணுகி வசல்ல அவர் தொழுகையில் நிலையாக இருந்தால் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும் என்றார் அசோ உள்ளா சொல்லுள்ள இன்னொரு மனிதரை பற்றி கேட்கப்பட்டது அல்லாஹுடைய தூதரே நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் ஐந்து நேர தொழுகையை தொழுகிறார் ஆனால் மானக்கேடான காரியங்களின் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கிறார் மானக்கேட்டை பார்த்தாலே அதில் ஏறி விடுகிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாணி சொல்ல சொன்னார்கள் இன்ன சொலாத்தொலாத்தா உயோமன் அந்த ஒரு நாளில் அந்த தொழுகை அவரை பாதுகாக்கும் அதில் நிலையாக இருந்து அதில் உறுதியாக இருந்து இந்த தொழுகை என்னை அல்லாவின் பக்கம் நெருக்கமாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் யார் தொழுகையை தொடர்ந்து தொழுகை தொழில் வருவாரோ அந்த தொழுகை அவருக்கு பலனளிக்கும் அல்லாவை மறந்து வாழக்கூடிய செயலை கொண்டு அவரை தடுக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லும் அல்லாஹ் அணுகிய செல்லும் அவர்கள் சொல்வார்கள் பாவங்களை ஒரு மனிதனிடம் இருந்து நீக்குவதற்கு பாவங்களின் மூலமாக இறைவன் நம்மை தண்டிப்பதற்கு எம்மை தடுப்பதே தொழுகைதான் அவர்கள் சொன்னார்கள் உங்களுடைய வீடுகளுடைய வாசலில் ஒரு ஓடுகிறது அந்த ஐந்து முறை நீங்கள் குடிக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் ஒட்டுமா அசோல் அழகி வசலம் இடத்திலே சகாபாட்டு சொன்னார்கள் யார் அசோலல்ல அவர் சுத்தமாகி விடுவார் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அது போல்தான் தான் உங்களுடைய ஐந்து நேர தொழுகைகளும் இதை நீங்கள் செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் ரபுலாலின் உங்களை சுத்தப்படுத்திக் கொண்டே இருப்பான் ஒரு ஒரு ஆட்சியை குடிக்கும் போது எந்த அளவு பேணுதலோடு எந்த அளவு கண்ணியத்தோடு தன் உடம்பை சுத்தமாக்க வேண்டும் என்று குளிப்பாரோ அது போன்று யார் ஒருவர் தொழுகை நிலைநாட்டும் போது இந்த தொழுகை என்னை பாவங்களிலிருந்து தடுக்க வேண்டும் அல்லாவின் நினைவின் பக்கம் என்னை நெருக்கமாக்க வேண்டும் என்று யார் தொழுகையை எடுத்துக் கொள்வாரோ அவர் அவருக்கு அந்த தொழுகை அவர் என்ன எண்ணத்தில் எடுத்துக் கொண்டாரோ அதை சிறந்த சிறந்த கூலிகளை அவருடைய வாழ்வில் ஏற்படுத்தும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி வசல்லம் கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாஹுடத்தில் உங்களுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்பட வேண்டுமா சஹாவாக்கள் சொன்னார்கள் ஆம் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலிஹி வசல்லம் கடினமான நேரத்தில் குளிர் குளிர் இருக்கக்கூடிய நேரங்களில் அல்லது உங்களுக்கு கடினம் இருக்கக்கூடிய நேரங்களில் உபு செய்யுங்கள் பள்ளி வாசல்களை நோக்கி அதிகம் அதிகம் எட்டுகளை வைத்து நடந்து செல்லுங்கள் தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகை எதிர்பாருங்கள் அது அல்லாஹிடத்திலே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும் ரப்பிடத்திலே நீங்கள் நெருங்கிவிட்டால் ரப்பை நோக்கி நீங்கள் வந்து விட்டால் அவர் உங்களுடைய காரியங்களை பார்த்துக் கொள்வார் யார் ஒரு தொழுகையை இறைவனிடத்தில் சீராக்கினாரோ இறைவன் அவர்களுடைய செயல்களை இந்த உலகத்திலும் அருமையிலும் சீராக்கி விடுவார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹோ அணிக செல்லும் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வருகிறார் அல்லாஹுடைய தூதரே நான் ஒரு பெண்ணை தவறுதலாக முத்தமிட்டு விட்டேன் எனக்கு தன்னனையை கொடுங்கள் அதற்குரிய கொடுங்கள் என்று அல்லாஹுடைய வருகிறார் அவர்களுக்கு அவர்களுக்கு எந்த பதிலையும் அளிக்கவில்லை தொழுகையின் நேரம் வருகிறது அவர் தொழுகையில் கலந்து கொள்கிறார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே தொழுகை முடிந்ததற்கு பிறகு வருகிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாஹு அணுகி வசல்லம் சொன்னார்கள் தொழுரே அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இறக்கிறான் தொழுகையை குறித்து இன்னல் ஹசனாத் யுஸ்ஹிப்ன ஸய்யாத் பாவங்களை நன்மைகள் அழித்துவிடும் இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதினார் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அவர் கேட்டார் அல்லாஹ்வுடைய தூதரே இது எனக்கு மட்டும் உரித்தானதா என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இல்லை என் உம்மத்தை சார்ந்த எல்லோருக்கும் இது உரித்தான் தொழுகை அந்த பாவத்தை நீக்கும் இறைவனின் இறைவனின் பக்கம் அவனை நெருக்கமாக்கும் இறைவனிடத்திலே அவனை சுத்தப்படுத்தும் கண்ணியத்துக்குரியவர்களை நாம் அமல்களை லேசாக கருதுகிறோம் அதுவும் குறிப்பாக தொழுகை போன்ற செயல்பாடுகளை மிக லேசாக கருதுகிறோம் ஏதோ ஒரு சாதாரண ஒரு வணக்க வழிபாடாக தொழுகை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் தொழுகை மிக்க மேலான வணக்க வழிபாடு இறைவனிடத்திலே நெருங்குவதற்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கு வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளையும் பிரச்சனைகளையும் சிரமங்களையும் நீக்குவதற்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹூ அணுகி எமக்கு வரையறுத்த அமல்களில் மேலான அமல் தொழுகை சொல்லல்லாஹூ அணுகி வல்லம் இடத்தில் இரண்டு மனிதர்களை பற்றி சஹாபாக்கள் பேசுகிறார்கள் அல்லாஹுடைய தூதரே அந்த இருவரில் ஒருவர் நாற்பது நாட்களுக்கு முன்னால் மரணித்து விட்டார் முதலாம்வர் இன்னொருவர் அவருக்கு பிறகு நாற்பது நாள் கழித்து மரணமானார் ஒருவர் மரணமானார் அவருக்கு பிறகு நாற்பது நாள் கழிச்சு இன்னொருவர் மரணமானார் ஆனால் சஹாபாக்கள் முதலில் மரணமான அந்த நபரை பற்றி பெருமைப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தார் அசோ அல்லாஹி அழகி வசல்லம் கேட்டார்கள் இன்னொருவர் இருந்தாரே அவர் முஸ்லீமாக இல்லையா அல்லாஹுடைய தூதர் அழகி வசல்லம் அவரிடத்தை சஹாபாக்கள் சொன்னார்கள் ஆம் அல்லாவுடைய தூதரே அவர் முஸ்லீமாகத்தான் இருந்தார் அவர் தொழுகை அவருக்குப் பிறகு அடைந்தாரா ஆவல்லா அவருடைய தூதரை அவர் தொழுகை அடைந்தார் யார் ஒரு தொழுகை எடுத்துக் கொள்வாரோ அவருடைய வீட்டின் வாசலில் ஆதலிருந்து அதில் குளித்து அவர் சுத்தமானால் எப்படியோ அது கோல்தார் ஐந்து முறை ஐந்து முறை தொழுகைகளை தொழுது அவர் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வது பாவங்களில் இருந்து என்னல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹ் வணிகவர் செல்லம் கூறிவிட்டு ஒரு வார்த்தையை சொன்னார்கள் சன்ன குமல சதுரூனமா பல துபிகி சலாத்து உங்களுக்கு தெரியாது இரண்டாம் அவர் அதற்கு பிறகு நாற்பது நாள் வாழ்ந்தாரே அவர் நாற்பது நாள் தொழுகாரு அந்த தொழுகை அவரை அல்லாஹுடத்திலே எந்த அந்தஸ்திற்கு உயர்த்தி இருக்கிறது என்பதை அல்லாஹத்திலே மிக்க மேலான ஒரு செயலை நாம் சர்வ சாதாரணமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹிடத்திலே உதவி தேடுங்கள் வாழ்வில் சிரமங்கள் ஏற்பட்டால் கஷ்டங்கள் ஏற்பட்டால் தொழுகையை கொண்டு கேளுங்கள் உலக நெருக்கடியானால் இஸ்தை தொழுகையை கொண்டு அல்லாஹுடத்தில் உதவி தேடுங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வாழ்க்கையில் பிரச்சனை பொருளாதாரத்தில் பிரச்சனை உங்களுடைய நேரங்களில் பிரச்சனை தொழிலில் பிரச்சனை வேலையில் பிரச்சனை அல்லது உங்களுடைய மனைவி பிரச்சனை அல்லது குரானுடைய வசனம் உங்களுக்கு புரியவில்லை ஹதீஸ் புரியவில்லை அல்லாவுடைய மார்க்கத்தோடு நெருக்கம் இல்லை என்று எப்போதெல்லாம் நீங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளை சந்திக்கிறீர்களோ இஸ்தை தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள் நல்லவருக்கு நலவு செய்பவருக்கு தொழுகை தன்னுடைய உள்ளத்திற்கு நெருக்கமாக மாறும் ஈமான் கொண்டவருக்கு தொழுகை மிக்க மேலான செயலாக இருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலுமின் இதை புரியக்கூடிய வாக்கியத்தையும் என்னுடைய கண்களின் குளிர்ச்சியையும் அல்லாஹ் தொழுகையில் ஆக்குவானாக வழக்கம் الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين الله يتوضى صلى الله عليه وسلم وقال سنعه نالي مرمي إلى الله رب العالمين أديان ردتل وسارة كبرة قرية مدل وسارة الحديثة سابعنا ما هنم كانم سندر ربنا مدين آت كليم آل مكة مكة அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி வல்ல சொன்னார்கள் நாளை அல்லாஹ் அல்லஹு அம்புலாதவன் தன்னுடைய அடியானை அழைத்து விசாரிக்கப்படக்கூடிய முதல் விசாரணையே தொழுகையை குறித்துதான் தொழுகையை குறித்துதான் அவருடைய சகாதத்தை எல்லாம் அங்கீகரித்து விட்டால் அதற்கு பிறகு அவரை அழைத்து விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகை தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹூ அழகி வசல்ல சொன்னார்கள் அது சீரானால் எல்லா செயல்களையும் அல்லாஹ் சீராக்குவார் சூளுடைய வார்த்தை அது இந்த உலகத்திலும் நீங்கள் தொழுகையை சீராக்கினால் அல்லாஹ் உங்களுடைய வாழ்வை சீராக்குவான் உங்களுடைய நேரங்களை சீராக்குவான் உங்களுடைய குடும்ப குடும்ப உறவை அல்லாஹ் சீராக்குவான் உங்கள் வாழ்வின் பொருளாதாரத்தை சீராக்குவான் உங்கள் கஷ்டங்களை சோதனைகளை அல்லாஹ் சீராக்குவான் தொழுகையை சீராக்குபவர் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்வார் எது இருந்தாலும் இல்லை என்றால் தொழுகை எடுத்துக்கொள்ளால் அவர் தன்னுடைய வாழ்வின் தேடுதலோடு பாதுகாவலோடு அவர் வாழ்வில் எது இருந்தாலும் நிம்மதியற்ற நிலையில் தான் வாழ்வார் குரான் சொல்கிறது தொழுகை இல்லாதவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் தடுமாறி விடுவார்கள் நலவு ஏற்பட்டால் தான் நிம்மதி அடைவார் ஆனால் அவர்களுக்கு சிரமம் கஷ்டம் சோதனை என்று வந்துவிட்டால் அவர்கள் தடுமாறி விடுவார்கள் அவர்கள் தொழுகையாளிகளாக இல்லை என்றல்லா அல்லாஹ் முல அளவில் அவருடைய புத்தகம் குரானிலே சொல்கிறார் தொழுகை நம்முடைய வாழ்வை சீராக்கும் நம்முடைய குடும்ப உறவுகளை சீராக்கும் நம்முடைய பொருளாதாரத்தை சீராக்கும் நம்முடைய கஷ்டங்களை சீராக்கும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் தொழுகையை கொண்டாரோ அவர் நாளை மறுமையில் சீரான நிலையில் வருவார் சொல்லுவார்கள் யார் தன்னுடைய பாதத்தை இந்த பூமியில் தொழுகையை நிலைப்படுத்திக் கொள்வாரோ இவர் நாளை மறுமையில் தன்னுடைய பாதத்தை எல்லாருடைய விசாரணைக்கு முன்னால் நிலைப்படுத்திக் கொள்வார் யார் தன்னுடைய பாதத்தை இந்த உலகத்திலே தொழுகை நிலைப்படுத்தவில்லையோ അവർ കയും വിളക്കം വിട്ടാൽ അല്ലാഹുടേവർ ഇളി അടവ് இதை விட தொழுகையை விளக்குவதற்கு என்ன ஹதீஸ் தேவை தொழுகையை சீராக்குவர் சீர் சீராக்குபவர் அதனுடைய நேரங்களைப் பேணி அதனுடைய ஜமாஅத்தைப் பேணி அதனுடைய முறைகளை பேணி அல்லாஹ் விடத்தில் அவர் சீராகுவார் யார் தொழுகையை பாவாக்குவாரோ அஹலஃபமிம் ஹல் புட் அம்மா உஸ்ஸலாம் ஒத்த பனுஷஹவாத் பசோஃபையல் கோ நகையா குரானுடைய தொழுகையை குறித்து எச்சரிக்கப்படக்கூடிய

தொழுகையை விடுபவர்கள் அல்ல தொழுகை அதனுடைய நேரத்தில் இருந்து அவர் த தவறி தொழுவாரோ அபா உஷலா தொழுகையை பாழாக்கக்கூடிய தன்மை அவரிடத்தில் இருந்தாலே ஒத்தெபர் உஷஹவாத் மனோ இச்சையின் பக்கம் தன்னை நெருக்கமாக்கிக் கொள்ளுவார் அதை பின்பற்ற தயாராகிக் கொள்ளுவார் அதை ஏற்றுக்கொள்ளத் தயாராகிக் கொள்ளுவார் ஒத்தெபர் உஷஹவாத் அசோஃப் எல் கவு நகையாய்யா ஐ சொன்னார்கள் கையா என்பது நரகத்துடைய ஒரு ஓடை

அது நாளை மறுமையில் அவருக்கு வெற்றியாக அது வெளிச்சமாக சாட்சியாக நாளை மறுமையில் வரும் அமல்ல மிர்ஹா பித யார் தொழுகையை பாதுகாக்கவில்லையோ அது நாளை மறுமையில் வெளிச்சமாக வராது சாட்சியாக வராது வெற்றியாக வராது வஹசாலையோ மலக்கியாமா நாளை மறுமையில் அவர் ஒன்று கூட்டப்படுவார் மா பிராவுனு வ காருனு வ உபயுபுனுகலஃப் சிராவுனோடு காருனோடு உபயுபுனுகலஃப் கொண்ட கொடிய குஃபாரகளானது முனாசிககளோடு அல்லாஹ் நாளை மறுமையில் அவர்களை ஒன்று கூட்டுவான் இந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இல் அந்த இல் செய்யக் கூடிய கூளியை ஃபிரௌனுடைய கூளியோடு தூதர் அனுப்பிட்டார்கள் காரோனுடைய கூளியோடு அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பிட்டார்கள் செல்வத்தில் அல்லாஹ்வை மறந்தவனே ஆட்சியில் அல்லாஹ்வை மறந்தவனே உலகத் தடுர்வுகளुका அல்லாஹ்வை மறந்த இந்த மூவரையும் தொழுகையை அல்லாஹ் தொழுகையில் அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடியவர்களோடு

தொழுகையை கொண்டு எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் நிலைப்படுத்துவீராக இந்த நபிமார்கள் செய்த பிரார்த்தனை அல்லாஹூர் அப்புல்லால புறானிய சொல்கிறார் அல்லாஹூர் அப்புல்லால எம்மை தொழுகையில் சீராக்குவாராக அல்லாஹுவை அஞ்சு தொழக்கூடிய மக்களாக அல்லாஹூர் அப்புல்லாலமின் என்னையும் உங்களையும் ஆக்குவாராக தொழுகையை தவறவிடாமல் நம்முடைய மரணம் வரை தொழுகையை பாதுகாத்து அதனுடைய நேரங்களை அதனுடைய முறைகளை அதனுடைய ஒழுக்கங்களை அதனுடைய வழிமுறைகளை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அழகி வல்லும் அவர்களும் காட்டி தந்த முறையில் என்னுடைய தொழுகையாக்கிக் கொண்டு அதன் மூலமாக என்னுடைய வாழ்வின் அல்லாஹ் அபுல் ஆலமின் தருவாடாக அப்புலாம்